கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். இந்த வேளையிலும் கூட நம்முடைய தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வேத பகுதி யோபு 42வது அதிகாரம் 9வது வசனத்தின் கடைசி பகுதியை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். ஜெபிக்கலாம். கர்த்தாவே, இந்த நல்ல வேலைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்மை நோக்கி ஜெபிக்க கொடுத்த ஸ்லாக்கியத்திற்காக நன்றி ஆண்டவரே. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவைகள் வெட்கப்பட்டு போவது இல்லை என்று சொல்லியிருக்கிறேன். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்து அவருடைய கண்ணீர்களை எல்லாம் துடைக்கும்படியாய், அவர்களுக்கு பதிலளிக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். தேவன் பேசும், நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வேத பகுதியில் அடுத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அதன் பின்பதாக யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால், நாம் புரிந்து கொள்ள வேண்டும், கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு பதிலளிக்கிறார். அவர் நம்முடைய முகத்தை பார்க்கிறார். நமக்கு தெரியும், அவர் நம்முடைய முகத்தை பார்க்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன, அவைகள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி. ஆனால் எப்பொழுது அது வெட்கப்பட்டு போகாமல் இருக்கும்? அவர் நம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க வேண்டும். கர்த்தர் எப்பொழுது யோபின் முகத்தை நோக்கி பார்த்தார்? அவன் தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்ய தொடங்கின பொழுது. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களுடைய சிறையிருப்புகள் மாற வேண்டுமா? நம்பிக்கையுடைய சிறைகளை அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று சொன்னாரே. இதோ யோபு இரட்டிப்பான நன்மையை பெற்றிருக்கிறானே, எப்படி அது நடந்தது? அவன் தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்ய தொடங்கினான். இன்றைக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் வேண்டுதல் செய்ய நாம் தொடங்க வேண்டும். நாம் கர்த்தருக்காக வேண்டுதல் செய்கிறவர்களாய் மாற வேண்டும். நாம் கர்த்தருக்காக மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கணும். கர்த்தருடைய சமூகத்தில் மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். நம்முடைய நண்பர்களுக்காக, தெரிந்தவர்களுக்காக, ரட்சிக்கப்படாதவர்களுக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, நாம் தேசத்திற்காக நாம் ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் நம்மை நோக்கி பார்ப்பார். அப்பொழுது நம்முடைய சிறையிருப்புகள் எல்லாம் மாற்றப்படும். இந்த வார்த்தைகளை கொண்டு கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தாவே, கேட்ட ஒவ்வொருவரையும் நீர் அப்படியே மாற்றும் ஆண்டவர். இதோ தங்களுடைய சிறையிருப்பு திரும்ப வேண்டுமானால் யோபு செய்தது போல அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, தேவனுடைய கோபாக்கினை பற்றி எரிகிற ஜனங்களுக்காக, பாவத்தில் வாழ்கிற ஜனங்களுக்காக, ஆண்டவரை அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்று. இதோ அப்படி செய்கிற ஒவ்வொருடைய சிறையிருப்பையும் நீர் திருப்பி இரட்டத்தனையான நன்மைகளால் நிரப்பப் போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.